News T N நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து தினமுமே என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற அப்டேட்டை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில பேச வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, Pudhucherry யில நடந்த விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டமா இல்ல மக்கள் சந்திப்பா, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்
அங்க விஜய் அவர்கள் பேசினது, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த thiruparankundram வழக்கானது என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ற எல்லாத்த பத்தியும் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா?
பாத்திரலாம். நம்ம சமீபத்துல கூட பார்த்திருப்போம், Madurai யில Tn Rising அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு நிகழ்ச்சி நடத்திருந்தாங்க. அந்த அரசு நிகழ்ச்சியில மு க ஸ்டாலின் அவர்களும் TRB Raja, தொழில்துறை அமைச்சர் TRB Raja அவர்களும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. Madurai யை வந்து நாங்க டெம்பிள் சிட்டின்னு இருந்ததை பவர் சிட்டின்னு மாத்த போறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. மேலூர்ல ஒரு Sipcot நிறுவனம் அமைக்கிறதுக்காக அடிக்கல் நாட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இது எல்லாமே எப்பைக்கான பிளான் அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுக்கான பிளானை இப்ப கொடுத்திருக்காங்க. அதாவது நாலரை வருஷம் ஆயிடுச்சு. நாலரை வருஷத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை பண்ணிக்கலாமே அப்படின்ற கேள்விகளும் மக்களுக்கு மத்தியில எழு எழும்பதான் செய்யுது. சோ இது வந்த உடனேமே எலெக்ஷனோட ஸ்டண்ட்டை நீங்க காமிக்கணும், நாங்க இருக்கோம் அப்படின்றத காமிக்கணும், மக்களுக்கு வந்து நாங்க நிறைய விஷயம் பண்றோம் அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக இதை நீங்க கையில எடுத்தீங்களா அப்படின்ற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன பேசியிருக்காங்கன்னா தொண்ணூத்தி ஒரு நிறுவனங்கள் தமிழகத்துக்கு வர போறான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி முதலீடு பண்ணியிருக்காங்களாம். நியர் ஐம்பத்தாறாயிரம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்கும் போதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த தொண்ணூத்தி ஒரு நிறுவனங்கள் என்னென்னு பார்த்தோம்னா அதுல முப்பத்தி நாலு நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழகத்தை சேர்ந்த நிறுவனங்களா இருக்கு. ஜூனியர் குப்பண்ணா, ஸ்ரீகிருஷ்ணா, நியூஸ் கெமியா இந்த மாதிரி நிறுவனங்களா இருக்கு. சோ மக்கள் இதை கேட்ட உடனேமே என்னடா அது வெளிநாட்டு பயணம்லாம் போனீங்க, நாலு தடவை அஞ்சு தடவை போனேன்லாம் சொன்னீங்க, இந்த மைக்ரோசாஃப்ட், லூயிஸ் இந்த மாதிரி கம்பெனியை கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிற கம்பெனிகளே நீங்க கொண்டு வந்திருக்கீங்களே, இது என்ன டிராமாவா, கண் துடைப்பு வேலையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
ஸோ நீ சொன்ன விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, நீதியரசர் GR Swaminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பை விமர்சிச்சா பரவாயில்ல, நீதி அரசரையே திமுக இருக்கக்கூடியவங்க விமர்சிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் கிட்ட மனு கொடுக்கறதையுமே பார்க்க முடியுது. அதாவது அவர் ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம தடுத்தது திமுக அரசு. அப்படியும் பண்ணிட்டு அவர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இப்ப அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு மனு கொடுக்குற அளவுக்கு போயிருக்காங்க. இது எந்த விதத்துலயுமே அக்செப்டபிள் கிடையாது அப்படின்றது பாக்குற பொதுமக்களுக்கே தெரியும். அதுதான் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக வரப்போற தேர்தல்ல மக்கள் மத்தியில ஏமாத்தி வாக்குகளை வாங்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஒரு நல்ல நீதியரசர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, இதை ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு.
உயர்நீதிமன்ற Madurai கிளையின் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக தீர்மானம் கொண்டுவரப்படுவதற்கு அமித்ஷா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். முன்னதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் தரப்பிலிருந்து சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் நேற்று முன்தினம் மனு என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் உயர்நீதிமன்ற Madurai கிளையின் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி மாற்றம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது அமித்ஷா தரப்பிலிருந்து ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிரான தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதுக்கு நம்மளுடைய முதல்வர் எக்ஸ் வலைதளங்கள்ல ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. அமித்ஷாவா இருந்தாலும் சரி, எந்த ஷாவா இருந்தாலும் சரி, டெல்லி பாதுஷான்ற நினப்புல தமிழ்நாட்டுல வரணும்னு நினைச்சா வர முடியாது.
ம்.
நாங்க தேர்தல் வரட்டும், வாக்குச்சாவடியில பதில் சொல்லுவோம். அதாவது சிவப்பு கருப்பு கொடி இருக்குல்ல, அந்த கொடி பறக்குமா வாக்குச்சாவடி முழுக்க, அப்ப தெரிஞ்சுப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அது போக திமுக சார்பில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்துனாங்க, ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு விஷயம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த மாதிரி பல திட்டங்கள் எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள், நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல அமைச்சர்களா இருக்கட்டும், எம்எல்ஏக்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் எக்ஸ் வலைதளங்கள்ல அவங்க பேரோட தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்ற ஒரு டெக்ஸ்டையுமே சேர்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில இப்ப இன்னொரு ஒரு புது பெயரோட வந்திருக்காங்க. என்னன்னா என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, அதாவது Dravida model two point O வரப்போகுது அப்படின்றத சொல்லாம சொல்றோம். நாங்க எந்தெந்த வாக்குச்சாவடி எல்லாம் இருக்கோமோ அது எல்லாத்துலயுமே டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது அப்படின்றத முன்னிறுத்துற வகையில இந்த மாதிரி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ம்.
தெரிஞ்சு எப்படியுமே பொதுமக்கள் எல்லாம் விழிப்புணர்வோட ஆயிருப்பாங்க. ஏன்னா இந்துக்களுடைய ஓட்டுகளை வாங்கிக்கிட்டு இந்துக்களுக்கு எதிராகவே செயல்படுறாங்க. இப்ப இந்த thiruparankundram Issueல கூட இஸ்லாமியர்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா தர்கா எங்கேயோ இருக்கு, விளக்கேத்துற தூண் எங்கேயோ இருக்கு, அவங்க ஏத்திட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு கருத்து தான் சொல்றாங்க. ஆனா இவங்க திரும்ப திரும்ப இஸ்லாமியர்கள் மனது புண்படும், இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சு இவங்களே இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றாங்க அப்படின்னு இஸ்லாமியர்களுமே அவங்க மேல ஒரு வெறுப்புலதான் இருக்காங்க. கண்டிப்பா தேர்தல்ல தோக்க போறது உறுதிப்பா அப்படின்ற ஒரு கருத்தை மக்கள் எல்லாம் சொல்றதையுமே பார்க்க முடியுது.
சமீப காலமா ஸ்டாலின் அவர்களுடைய பேஜ்ல இருந்து வர ட்விட் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த டேஷ்ன்னு சொல்றதா இருக்கட்டும், ஷா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி அரசியல்ல இருந்துட்டே இப்படி அரசியல்வாதி பேசுவாங்க அப்படின்ற எண்ணங்களை மக்களுக்குள்ள உருவாக்குற மாதிரி தான் இருக்கு. சோ நீ சொல்லியிருந்த thiruparankundram Issue வந்து போயிட்டு இருக்கு, இஸ்லாமியர்களுக்காக தான் நாங்க இதை பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு, நீங்க என்ன வேணா பேசுங்க, என்ன வேணா கனவு காணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இருநூத்தி பத்து தொகுதிகள் வந்து அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில நடந்த பொதுக்குழு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. சோ என்னடா அது இருநூத்தி பத்து தொகுதிகள்னு சொல்றாங்களே, இதுக்கு ஏதாவது ஆப்பு வைக்கணுமே, நம்ம விமர்சனம் விமர்சனம் பண்ணாதான் நம்ம அரசியல் களத்துல இருக்கோம் அப்படின்றது தெரியுன்ற மாதிரி கரூர்ல முன்னாள் அமைச்சர் இருந்தார்ல செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஆசைப்படுறாரு, ஆசைப்பட்டுட்டு போகட்டுமே, ஆசைக்கு எல்லாரும் சொல்லதான் செய்வாங்க, ஆனா அதெல்லாம் நினைவாயிருமா, நாங்க இருக்கிற வரைக்கும் அது நினைவாகாதுங்க, நாங்க தாங்க எல்லா இடத்துலயுமே வருவோம், நீங்க வேணா பாருங்க, அவர் பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சார், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுவாங்க.
எல்லாரும் அந்த அவங்களுக்கு சொல்வதற்கான உரிமைகள் இருக்கு. ஆகையால் அவங்களுடைய ஆசை அது, அந்த கருத்தை அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் அரசியல் கட்சியும் அவங்களுடைய க கருத்துக்கள் சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. அதனால அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அது அவருடைய ஆசையா இருக்கலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு தான் அவர் எவ்வளோ தொகுதியில் வந்து என்ன ரிசல்ட்டுங்கிறத அவர் தெரிஞ்சுக்க முடியும். கள நிலவரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க, நாங்களும் பார்க்குறோம். நீங்களும் வந்து எல்லா பகுதிகளுக்கும் சுற்றி பார்க்குறீங்க, என்ன கருத்துக்கள் இருக்குங்கிறதையும் சொல்கிறீங்க. சில நேரங்கள் இருக்கக்கூடிய நிறைகள் அதிகமாக சொல்கிறத விட குறைகள் அதிகமாக நீங்கள் சொல்கிறீங்க. அதை நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு இதாக தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். செய்யக்கூடிய பணிகளுக்கு நீங்கள் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதை தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைகள் சொன்னாலும் கூட அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். அரசும் அப்படிதான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் உட்பட அரசு அதிகாரிகளும் உடனடியாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குறைகளை சரி செய்வதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். நான் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்புகள் இருக்கு. அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வெளியிடுறாங்க. அவ்வளோ.
ஆமா, ஆஹ் இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது விஜய் அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டமா இல்ல பொதுக்கூட்டமா இல்ல மக்கள் சந்திப்பான்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய சில விஷயங்களை அட்ரஸ் பண்றேன்னு சொல்லி பேசியிருந்தாரு. என்னன்னா பாண்டிச்சேரியில வந்து ரேஷன் கடைகளே இல்ல, இந்தியாவிலேயே எங்க ரேஷன் கடை கம்மியா இருக்குன்னு பார்த்தோம்னா அது பாண்டிச்சேரியில தான் அப்படின்ற ஒரு கருத்து ஒண்ணு வச்சிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா காவலர்கள் எல்லாம் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, இத பார்த்தாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுக திருந்தட்டும், இந்த சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றின்னவரு இங்க வந்து சிஎம் சார்ன்றாரு பாண்டிச்சேரி சிஎம், தமிழ்நாடு சிஎம் சிஎம் அங்கிள்ன்றாரு. சரியா?
ம்.
இதுவே வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இவங்களை விமர்சிக்கிறீங்க. சரி, அதை விடுங்க, ஏதோ உங்க கருத்து. இந்த காவலர்களுக்கு நன்றி சொன்னாங்கல்ல, Bussy Anand அவர்கள் இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பாஸ் இருக்கிறவங்க தான் உள்ள விடணும் அப்படின்றதுக்காக தான் பாஸே கொடுக்குறாங்க. அது இல்லாம இவர் வெளியே நின்னுட்டு எல்லாருமே வாங்க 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 வாங்கன்னு அலோவ் பண்றாரு. அதை பார்த்த ஒரு பெண் காவலர் கோவப்பட்டு எதுக்காக இந்த மாதிரி அலோவ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கத்தி அனுப்புற மாதிரியான விஷயங்களை கூட நம்ம பார்த்தோம். காவலர்களை வேலை செய்யாம விட தடுக்கிறதே இந்த தாவைக்கால இருக்கக்கூடியவங்க தான். அதுவும் Bussy Anand பொதுச் செயலாளரா இருந்துட்டு அவரே இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படின்ற விமர்சனம் அவர் மேல இருந்துட்டு இருக்கு. இப்போ ரேஷன் கடைகள் கம்மியா இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு இல்லையா, அதுக்கு அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க எல்லா இடத்துலயுமே ரேஷன் கடை இருக்கு, அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துட்டாங்களா என்னன்றது தெரியல, ஏதோ பேசணுன்றதுக்காக பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை விஜய் அவர்கள் மேல வைக்கிறாங்க.
ம். இருக்கு.
அது இல்லாம ஆக்கப்பூர்வமா ஏதாவது பொருளாதாரத்தை டெவலப் பண்ற மாதிரி ஏதாவது பேசியிருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையுமே முன் வச்சிருந்தாங்க.
ம். காவல்துறை காவல் அதிகாரிகளை சொல்லியிருந்தாருன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த காவல் அதிகாரிகள் யார் கட்டுப்பாட்டு கீழே வருவாங்க அப்படின்னா அமித்ஷா அவர்களுடைய கட்டுப்பாடு கீழே தான் வருவாங்க. ஸோ பாராட்டுறாங்க, அந்த பாராட்டு யாருக்கு போய் சேரும், யாரை பாராட்டுறாங்க அப்படின்ற ஒரு அரசியல் அறிவு இருக்கா அப்படின்ற கேள்விகளும் மக்கள் வச்சிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ஆனா அந்த கூட்டத்தில் கூட வந்து ஒன்றிய அரசை விமர்சிக்கிறேன், ஒன்றிய அரசு வந்து கிட்டத்தட்ட பதினேழு தீர்மானம் கொடுத்துறாங்களாம் பாண்டிச்சேரியை வந்து மாநிலமா ஆக்கணும், தனி மாநிலம் ஆக்கணும்னு சொல்லி.
ம்.
ஆனாலும் இன்ன வரைக்குமே யூனியன் பிரதேசமா தான் வச்சிருக்காங்க. இது நியாயமே கிடையாதுங்க, ஒன்றிய அரசு வஞ்சிக்குதுங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே பாஜக பார்த்து வச்சிருந்தாரு.
ம்
அதுக்கப்புறமா பாண்டிச்சேரியுடைய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பாஜகவோட கூட்டணியில தான் இருக்காரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கடந்த சட்டமன்ற தேர்தலை அப்படிதான் சந்திச்சாரு, சந்திச்சுதான் வெற்றியும் பெற்றாரு. சோ இந்த சட்டமன்ற தேர்தலையும் அப்படிதான் இருக்குமா அப்படின்னு அவர்கிட்ட செய்தியாளர்கள்லாம் கேட்கும்பொழுது அவர் வந்து கடந்து போயிருக்காரு, ஒண்ணுமே சொல்லல. சோ இதன் மூலியமா இந்த சட்டமன்ற தேர்தல விஜய் அவர்களுடைய கூட்டணியில அவர் இருப்பாரோ, இருந்து ஜெயிப்பாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சுமே போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் பேசும்போதே அங்க என்ன சொன்னாருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் ஆரம்பிச்சதே பாண்டிச்சேரியில தான், இங்க ஆரம்பிச்சதுதான், அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுக்கே வந்து அங்க சிஎம் ஆனாரு, அங்க ஆட்சி அமைச்சாரு, அந்த வரலாறு நாங்களும் உருவாக்குவோம், அதை பின்பற்றி வருவோம் அப்படின்ற ஒரு கருத்தையுமே விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்
ஒரு வேளை பாண்டிச்சேரி சிஎம் ஆகணுன்ற எண்ணம் விஜய் அவர்களுக்கு இருக்கோ அப்படின்ற ஒரு கருத்தும் இதன் மூலியமா வெளிவரதையும் பார்க்க முடியுது.
ம் ஆனா ஒரே இடத்துல ரெண்டு இடத்துல முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்றது தெரியல போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனமும் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. தாவேக்கால நிறைய பேர் வந்து போய் இணையறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக தவெக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல தான் என்ன நடக்கும் அப்படின்றது தெரியும். தவெக எந்த கூட்டணி கட்சியோட சேரப்போகுது, முதலமைச்சர் வேட்பாளரா விஜய் அவர்கள் தான் இருப்பாரா அப்படின்ற எல்லாமே வந்து அடுத்த ஒரு மூணு மாதங்கள்ல தான் தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க திமுக ஊப்பிகளும் சரி திமுக அமைச்சர்களும் சரி இன்னமும் திமுக முட்டு கொடுக்குற வேலையை நிறுத்தவே மாட்டாங்க. சோ அதே மாதிரிதான் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, வேலை வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. சோ இதை கேட்கும் போது உனக்கு என்ன தோணுது?
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாம் நம்முடைய உழைப்பின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு தரக்கூடிய அந்த நிதியோட அளவு எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி என்பது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் டேக்ஸ், நேரடியாகவும் மறைமுகமாக விதிக்கப்படுகின்ற வரியின் மூலமாக நம்ம அவங்க கொடுக்குறோம். ஆனால் அதே ஆண்டு ஒன்றிய அரசு நமக்கு கொடுத்த அந்த பணம் எவ்வளோ தெரியுமா? திருப்பி நம்ம கொடுத்த பணம் வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி தான் என்பதை அங்கே மிக தெளிவாக அவர் எடுத்து சொல்லுகிறார். ஸோ இதெல்லாம் சொல்லும் பொழுது நாம் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகின்றோம், நம்முடைய உழைப்பு எப்படியெல்லாம் சுரண்டப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ஏங்க, தமிழ்நாட்டுல எத்தனை இளைஞர்கள் படிச்ச படிப்புக்கு வேலை இல்லாம ஏதோ கிடைக்கிற வேலையும் ஃபுட் டெலிவரியாவும் இல்ல ஏதாவது டெலிவரி பண்ற ஆப்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ இவங்க சொன்ன வாக்குறுதி என்னன்னா, தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துவோம், எழுபத்தைந்து சதவீதம் தமிழர்களுக்கே முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. அதன்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்போட இருந்திருப்பாங்க. ஆனா தலைகீழா தான் நடந்திருக்கு. எந்த ஒரு டேட்டாவுமே இல்லாம எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாரு, அதுவும் ஒரு ஃபங்க்ஷன்ல எப்படி இந்த விஷயத்த சொன்னாரு அப்படின்றதே அவர் மேல ஒரு விமர்சனத்துக்குரியதா தான் இருக்கு. ஏன்னா கண் கூட நம்ம பாக்குறோம்ல எந்த அளவுக்கு வேலையின்மை அதிகமாயிருக்கு அப்படின்றத. இவர் மட்டுமே கிடையாது, திமுக இருக்கக்கூடிய பலருமே நடக்காத ஒரு விஷயத்த, இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்ற மாதிரி பேசுறத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். அது ஒண்ணும் புதுசு இல்லை, அதுக்கு இவரும் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது அப்படின்றதான் மக்களுடைய பார்வையாவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இதெல்லாம் தான் நடந்திருக்கு. நாளைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத நாளைக்கான பதிவுல பார்ப்போம். நன்றி.
நன்றி.